அன்னைக்கு வெள்ளிக்கிழமை இரவு 9 மணி. தூங்குவதற்கு முன்பு வாசக்கதவை பூட்டிட்டு விளையாடிய கலப்புல ஹால்லேயே தூங்கிட்ட தன்னுடைய குழந்தைய தூக்கிட்டு வந்து பெட்ரூம்ல படுக்க வச்சுட்டு தானும் நிம்மதியா தூங்கிட்டு இருக்கும்போது நள்ளிரவு நேரத்துல யாரோ தன்னை தட்டி எழுப்புறது போல உணர்ந்து கண்ணை திறந்து பார்த்த அந்த பெண் அங்கு தன் முன்னாடி 6 அடி கொண்ட உயரமான ஒரு உருவம் கையில கத்தியோட நிக்கிறத பார்த்து அதிர்ச்சி அடைகிறாங்க. அடுத்த நொடியே கத்தியை அந்த பெண்ணின் கழுத்துல வைத்த அந்த உருவம், சத்தம் போட்டினா கழுத்தை அறுத்துடுவேன், மரியாதையா வீட்டில் இருக்க நகை எல்லாத்தையும் எடுத்து கொடுத்துட்டினா ஒண்ணுமே செய்யாம நான் இங்கிருந்து போயிடுவேன், இல்லைனா உன்னை இங்கேயே கொன்னுடுவேன் அப்படின்னு அந்த உருவம் சொன்னதை கேட்டு வேற வழியே இல்லைன்னு நினைச்ச அந்த பெண் வீட்டில் இருந்த நகை எல்லாத்தையும் எடுத்து கொடுக்குறாங்க. அதை வாங்கின அந்த உருவம் இப்போ அவங்க போட்டுட்டு இருக்க நகையுமே கலட்ட சொல்லி சொல்லுது. ரொம்பவே பயந்து இருந்த அந்த பெண் அவங்க போட்டுட்டு இருந்த நகையுமே கலட்டி கொடுக்குறாங்க. இதை எல்லா நகையும் வாங்கிக்கிட்ட அந்த உருவம் கத்தியை இன்னுமே அந்த பெண்ணோட கழுத்துல இறுக்கமா அழுத்தி, இப்போ நான் சொல்றதை நீ கேட்கலன்னா உன்னை கொல்றது மட்டும் இல்லாம தூங்கிக்கிட்டு இருக்க உன் குழந்தையும் கொன்னுடுவேன்னு மிரட்டிட்டு அந்த பெண்ணை அந்த வீட்டில் இருக்க இன்னொரு அறைக்கு கூட்டிட்டு போய் தனக்கு வேண்டிய எல்லாத்தையும் செஞ்சு முடிச்சதுக்கு அப்புறம் அந்த உருவம் அந்த வீட்டுல இருந்து தப்பிச்சு போகுது. இந்த கேவலமான விஷயத்தை செய்யறதுக்கு 6ல இருந்து 7 மணி நேரத்துக்கு முன்னாடி போலீஸ் ஸ்டேஷனுக்கு கால் பண்ண அந்த உருவம், ஐயா இன்னைக்கு உங்க ஏரியால தான் நான் திருட போறேன், முடிஞ்சா என்னை வந்து பிடிச்சிக்கோங்கன்னு சொல்ல, இதை கேட்டு டென்ஷனான போலீஸ், ஏய் யார் பேசுறது அப்படின்னு கேட்குறாங்க. 4 கால்கள் இருக்கிற மிருகத்தோட பேரை அடைமொழியா கொண்ட அந்த உருவம் தன்னோட பேரை சொல்லிட்டு போனை கட் பண்றான். இதுல இருந்து சரியா 7-8 மணி நேரம் கழித்து காலை 6 மணிக்கு மறுபடியும் போலீஸ் ஸ்டேஷனுக்கு கால் பண்ண அந்த உருவம், ஐயா நான் தாங்க பேசுறேன், நான் சொன்ன மாதிரியே அந்த வீட்டில் திருடிட்டு வந்துட்டேங்க ஐயா, உங்களுக்கு எதுக்கு சிரமம்னு தான் நானே ஃபோன் பண்ணி சொன்னேங்க ஐயா, அடுத்த வாட்டி திருடும்போது உங்களுக்கு கால் பண்ணுறேன், வச்சுட்டாங்களா ஐயா அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணுறேன். இதுக்கப்புறம் என்ன நடந்தது அப்படின்றதையும் திருட்டு வழக்கங்கள்லேயே ரொம்பவே வித்தியாசமான 4 கால்களுடைய மிருகத்தோட பேரை அடைமொழியாக கொண்டு போலீஸ் ஸ்டேஷனுக்கே ஃபோன் பண்ணி சவால் விட்டுட்டு திருட்டு செயல்களை அரங்கேற்றின அடையாளமே தெரியாத அந்த நபரை போலீஸ் பிடிச்சாங்களா இல்லையா அப்படின்றது தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். Welcome viewers, நீங்க பார்த்துட்டு இருக்கிறது VGO Movies, நான் உங்கள் சரவணன். வாங்க வீடியோக்குள்ள போலாம். இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்காமல் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். மேலும் உங்களோட கமெண்ட்ஸை நம்மளோட கமெண்ட் செக்ஷனில் கொடுங்க.
வீட்டில் இருக்கும்போது ரொம்பவே அசால்ட்டாக வாசக்கதவை திறந்து வச்சிருக்கவங்கள எச்சரிக்கும் விதமாக தான் நம்ம இந்த வீடியோவை நம்ம சேனலில் போட்டிருக்கோம். இது மாதிரி வீடியோ தொடர்ந்து நீங்கள் பார்க்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். 1980களில் நம்ம இன்ட்ரோவில் சொன்ன சம்பவம் மாதிரி தொடர்ந்து 2 மாதத்துக்கு ஒன்று, 4 மாதத்துக்கு ஒன்று, 6 மாதத்துக்கு ஒன்றுன்னு தொடர்ச்சியாக செய்யறத வாடிக்கையாகவே வச்சுட்டு இருந்த அந்த அடையாளம் தெரியாத நபர் ஒரு ஒரு முறை இந்த சம்பவங்களை செய்யும் போதுமே போலீஸ் ஸ்டேஷனுக்கு ஃபோன் பண்ணி திருட போகிற விஷயத்த சொல்லிட்டு முடிஞ்சா தன்னை பிடிச்சிக்கும்படி சவால் விட்டுட்டு தான் ஒரு ஒரு வாட்டியுமே திருடி இருக்கான். இந்த விஷயத்தினால ரொம்பவே டென்ஷனான ஒட்டுமொத்த போலீஸ் டிபார்ட்மெண்ட்டுமே இவனை பிடிக்கிறதுல ரொம்பவே ஆர்வம் காட்டுறாங்க. ஆனா போலீஸ்க்கு இவனை பத்தின எந்த ஒரு தகவலும் இல்லை. இவன் எப்படி இருப்பான் அப்படின்ற ஒரு ஐடியாவுமே போலீஸ்க்கு தெரியாம இருந்திருக்கு. இதற்கு காரணம் அவன் திருட போற இடத்துல நகைங்களை மட்டும் பறிக்காம அவன் நினைச்ச விஷயத்தையும் செஞ்சுட்டு வர்றதுனால யாருமே போலீஸ் ஸ்டேஷன்ல வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்கவே இல்லை. இந்த காரணத்தாலேயே போலீஸ்க்கு இவனை பிடிக்கிற விஷயம் ரொம்பவே சிரமமா மாறுது. இப்படியே நாட்கள் போயிட்டு இருக்கும்போது எப்படியாவது இவனை பிடிச்சே ஆகணும்னு முடிவு பண்ற போலீஸ் டிபார்ட்மெண்ட் தீவிரமா ஒரு செயல்ல இறங்குறாங்க. அது என்னன்னா, ஒரு ஒரு முறையும் இந்த அடையாளம் தெரியாத நபர் போலீஸ் ஸ்டேஷனுக்கு கால் பண்ணும்போது, ஐயா முடிஞ்சா என்னை பிடிச்சிக்கோங்க அப்படின்னு சொல்றது மட்டும் இல்லாம கூடவே உங்களால என்னை பிடிக்க முடியாது, ஏன்னா நீங்க என்னை பிடிக்கிறதுக்கு முன்னாடியே கூவாத்துல குதிச்சு நான் தப்பிச்சிருவேன் அப்படின்றத தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருந்திருக்கான். இவனை பத்தி எந்த ஒரு க்ளூவும் இல்லாததுனால இவன் சொன்ன அந்த கூவாத்துல குதிச்சு தப்பிச்சிருன்ற வார்த்தையை ரொம்பவே தீவிரமா பிடிச்சிக்கிட்ட போலீஸ் அந்த ஏரியால இருக்க கூவமாத்துல கிட்டத்தட்ட 5-6 கிலோமீட்டருக்கு தொடர்ந்து ஒரு டிராப்புங்களை செட் பண்ணிட்டு அடுத்து அவன் ஃபோன் பண்றதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த முறை ஸ்டேஷனுக்கு ஃபோன் பண்ண அவன், என்னங்க ஐயா என்னை பிடிக்கிறதுக்கு ரொம்பவே சிரமப்படுறீங்களாமே, நான் வேணும்னா உங்களுக்கு சுலபமா இருக்க மாதிரி இந்த வாட்டி நம்ம போலீஸ் ஸ்டேஷனுக்கு ஆப்போசிட்ல இருந்து தான் கூவாத்துல குதிக்க போறேன், இந்த வாட்டியாவது என்ன சரியா புடிங்க ஐயா அப்படின்னு சொல்லிட்டு போனை கட் பண்றான். இதை கேட்டு ரொம்பவே கொதிப்படைந்த இன்ஸ்பெக்டர் தன்னோட டீமையும் ஃபயர் டிபார்ட்மெண்ட் எல்லாரையும் அலர்ட் பண்ணி ஆல்ரெடி செட் பண்ணி வச்சிருந்த டிராப்புங்கள்ல உடனே செக்கிங்ல இறங்குறாங்க. கூவம் ஆத்துல ஒரு இடம் விடாம சல்லடையா ஜெலிக்கிறாங்க. ஆனா எவ்வளவு நேரம் தேடியும் அந்த நபர் பிடிபடவே இல்லை. எப்படி தேடியுமே அவனை பிடிக்கவே முடியலையேன்னு ரொம்பவே டென்ஷன்ல இருந்த போலீஸ் டிபார்ட்மெண்ட்க்கு மறுநாள் காலையில ஒரு ஃபோன் கால் வருது. அங்க அடையாளமே தெரியாத அளவுக்கு முகம் உடம்பு எல்லாமே செதஞ்சு போன நிலையில கரை ஒதுங்கி இருக்கிற ஒரு டெட் பாடியை போலீஸ் கைப்பற்றுறாங்க. இப்பதான் போலீஸ்க்கு ஒரு விஷயம் புரியுது. அந்த ஃபோன் கால் அட்டன் பண்ண போலீஸ் கான்ஸ்டபிள் உடனே இன்ஸ்பெக்டர் அலர்ட் பண்ணிட்டு போலீஸ் ஸ்டேஷனுக்கு எதிர்க்க இருக்க கூவாத்துல ஓடி போய் பாக்குறாங்க. நைட்டு போலீஸ் ஸ்டேஷனுக்கு ஃபோன் பண்ணிட்டு கூவாத்துல குதிக்க போறதா சொன்ன அந்த நபர் நீரோட்ட இருக்க இடம் நினைச்சிட்டு சேத்துல குதிச்சு சிக்கியிருக்கான். அந்த நேரத்துல தான் போலீஸ் நைட்டு தேடுதல் வேட்டை நடத்தியிருக்காங்க. அப்போ போலீஸ் டிபார்ட்மெண்ட்டை சேர்ந்த ஃபயர் டிபார்ட்மெண்ட் கூவமாத்துல இருக்கிற குப்பைங்களை அகற்றத்துக்காகவே ஸ்பெஷலா செஞ்ச எக்யூப்மெண்ட்ஸை கூவமாத்துல இவன் எங்கேயாவது பதுங்கியிருக்கானா அப்படின்றத செக் பண்றதுக்காக சேருங்களுக்குள்ள விட்டு கிண்டி கிளறி எடுத்து பார்த்திருக்காங்க.
அப்பதான் சேத்துக்குள்ள சொருகுன இந்த அடையாளம் தெரியாத நபரோட பாடி மேலேயும் முகத்து மேலேயும் இவங்க குத்துன கம்பிகள் கிழிச்சு அடையாளம் தெரியாத அளவுக்கு அவனோட உடம்போ முகமோ செதஞ்சு போயிருக்கிறத போலீஸ் தெரிஞ்சுக்கிறாங்க. இப்படி ஒட்டுமொத்த போலீஸ் டிபார்ட்மெண்ட்டுமே தேடிக்கிட்டு இருந்த அந்த திருடன் ஒரு வழியா ஒளிஞ்சான்றதை நினைச்சு போலீஸ் டிபார்ட்மெண்ட் நிம்மதி அடைஞ்சாலுமே இவன் எப்படியெல்லாம் திருடான்றதை தங்களோட இன்வெஸ்டிகேஷன் மூலியமா தெரிஞ்சுக்கிற போலீஸ் ரொம்பவே அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்படி அவங்க தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்கள் இதுதான். திருடு தொழில் செஞ்சுட்டு வந்த இவனுக்குன்னு சொந்த வீடோ குடும்பமோ எதுவும் கிடையாது. பிளாட்ஃபார்ம்ல தங்கிட்டு இருந்த பிச்சைக்காரனான இவன் ஒரு ஒரு வாட்டி திருடும் போதும் கூவாத்தங்கரையில இருக்க வீடுங்களா பார்த்து பகல் நேரங்கள்ல பிச்சை எடுக்கிற மாதிரி வந்து அழகா இருக்க பெண்கள் மற்றும் அதிக நகை போட்டிருக்க பெண்கள் வீடு திறந்து வச்சிருக்கும் போது இவன் அவங்களுக்கு தெரியாம வீட்டுக்குள்ள போய் பரண் மேல ஏறி ஒளிஞ்சுக்கிட்டு ராத்திரி அவங்க கதவெல்லாம் சாத்திட்டு தூங்குனதுக்கு அப்புறம் இவனோட கைவரிசையை காட்டியிருக்கான். டியர் வியூவர்ஸ், இந்த வீடியோ மூலியமா நம்ம தெரிஞ்சுக்கிறது என்னன்னா, என்னதான் நம்ம ஏரியா நம்ம வீடுன்னு இருந்தாலுமே வீட்டுல நீங்க இருக்கும்போது கதவை திறந்து வச்சிருந்தாலுமே வாசல்ல இருக்க கிரில் கேட்டை லாக் பண்ணியே வைங்க. நம்மளோட சேஃப்டி நம்ம கையில தான் இருக்கு. இதை எப்பயுமே மறந்துடாதீங்க. மீண்டும் உங்களை இன்னொரு வீடியோல சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சரவணன். Thank you.